Good morning boss.
Very good morning servant. ம், இன்னைக்கு ஒன்றும் அவுட் சைடு ப்ரோக்ராம் இல்ல, கோட் சூட் எல்லாம் கேன்சல்.
இதை கொண்டு பாப்பா.
இது எந்த ஊர் silk?
German shoot sir.
Not German. இது எந்த ஊர் silk?
Czechoslovakia sir.
No Czechoslovakia. ஆ, இது Ah Ah this only.
Uzbekistan. Uzbekistan sir.
சாமிப்பா, இந்த பட்டு துணி எல்லாம் யாராலையும் போட முடியாது. என்ன மாதிரி அந்தஸ்து தகுதி தராதரம் உள்ள ஒருத்தன் தான் போட முடியும்.
அறிவு இருக்கா? இது என்ன துணி? சிலுக்கு துணி. இத எவனாலும் போட முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு தகுதி, தராதரம், பர்சனாலிட்டி இதுக்கெல்லாம் தேவை. இதுல போய் தண்ணி அடிச்சானா முட்டா பையல.
யாரா முட்டாளு?
ஏய் இரு இரு, என்ன பத்தி உனக்கு தெரியாது. நீ அடிச்ச ஒண்ணுக்கு பத்து, அதாவது நீ ஒரு அடி அடிச்சேன்னா எவனாவது உன்னை பத்து அடி அடிப்பான். இது எங்க முனியாண்டி சாபம். அதனாலதான் எந்த நாயா இருந்தாலும் என்னை கை நீட்டக்கூடாது, ஜாக்கிரதை. Good morning boss. Sorry boss, வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அதான் லேட் ஆச்சு பாஸ்.
ம், கடைசி என்ன சொன்ன?
லேட் ஆச்சு, லேட் ஆச்சு பாஸ்.
அதுக்கப்புறம் ஆ, நான் பாஸ், நீ?
நான் உங்க வீட்டு டிரைவர்.
ஆ, இது என்ன துணி?
இது சில்க் துணி பாஸ்.
நீ போட்டிருக்கிறது என்ன துணி?
இது சில்க்கு.
நான் பாஸ், சில்க் போட்டிருக்கேன். நீ யாரு?
டிரைவர், ஓட்டுநர்.
இன்னொருக்கா சொல்லு. நீ சில்க் போடலாமா?
<laughs> பாஸ், நீங்களும் காக்காயி ஒன்னாக முடியுமா?
நீயும் அதுவும் வேணா ஒன்னாகலாம்.
<laughs> அதுக்கு இல்ல பாஸ், எதையும் திங்க் பண்ணி திங்க் பண்ணி பார்க்கணும். பொண்ணுலயே இருபத்தி நாலு கேரக்டர் இருக்கு, காக்கா பொண்ணு இருக்கு. நீங்க போட்டுக்கிறது இருபத்தி நாலு கேரக்டர். நான் காக்கா.
டே, இந்த காக்கா குருவி அதெல்லாம் விடுறா. பாக்குறவங்க கண்ணுக்கு ரெண்டு சிலுக்கா தானே தெரியும்.
பாஸ், என் பெரிய தங்கச்சி நிச்சயதார்த்தம். பழைய கடையில போய் ஏலத்துக்கு எடுத்து என் வாழ்க்கையிலேயே இப்பதான் சிலுக்கு போடுறேன்.
போட்டுட்டல்லடா.
பாஸ் பாஸ், ஏன் கழட்டுறீங்க?
இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தரணும். ஒண்ணு நீ போடு சிலுக்கு, இல்ல நான் போடுறேன்.
பாஸ் பாஸ், நீங்க போடுவீங்க, நீங்க போடுங்க, நான் கழட்டிடுறேன்.
கழட்டு கழட்டு. அவர்ற வேட்டிய இந்த புடி புடுறா.
என்னது
இனிமே உன் வாழ்க்கையில என்கிட்ட டிரைவரா இருக்க வரைக்கும் சிலுக்கு மட்டுமல்ல சட்டையே போடக்கூடாது.
பாஸ்?
பார்த்தவேடா.
பாஸ், என் தங்கச்சி நிச்சயதார்த்தத்துக்காக போனது, அதை கொளுத்தி என் சென்டிமெண்டே ஃபைல் பண்ணிட்டீங்களே.
குணச்சித்திர கேரக்டரா? இங்க பார், இந்த தங்கச்சி சென்டிமெண்ட் என்ன டச் கூட பண்ணாது. என் தங்கச்சி கூட தான் நிச்சயார்த்தம் பண்ணிருக்கேன். மாப்பிள்ளை யார் தெரியுமா? நேபாள் இளவரசர். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கூட ஒரு மகாராஜாடா. என் ஸ்டேட்டஸ் குறுக்க எந்த மேட்டர் வந்தாலும் இதே மாதிரி கொளுத்தி
இறங்க, உங்க மச்சான் விட்ட பாருங்க.
பெரிய ஜமீன் பரம்பரை தான். என்ன கொஞ்சம் வாழ்ந்து கட்ட கொடுக்கறதுனால வீடு கொஞ்சம் டேமேஜா இருக்கு.
என்னது கொஞ்சம் டேமேஜா? குட்டிச்சவர் மட்டும்தான்டா இருக்கு. கழுதைக்கு நிக்க வேண்டிய இடத்துல நான் காலடி எடுத்து வைக்கிறதா?
சரி, வவ்வாலுக்கு வாக்கப்பட தொங்கி தானே ஆகணும். போய் தங்கச்சி போய் பார்த்துட்டு வாங்க.
ஏன் நீங்க வர மாட்டீங்களா?
பாஸ், எனக்கு உயிர் மேல கொஞ்சம் ஆசை இருக்கு. இது எந்த நேரம்னாலும் இடிச்சு தலையில விழுகலாம். அதனால நீங்க மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க.
வண்டியடா, தங்கச்சி அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னங்க நீங்க ஒரே தங்கச்சி உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
உள்ள போலாம்டா, ஆனா வெளியில வருவனாங்கிறது சந்தேகமா இருக்கே.
அது உங்க தலையெழுத்து.
அப்ப நீயும் வா.
வண்டி முதலாளி.
வண்டி இங்கே தான் இருக்கு, வா.
யார் சார் நீங்க?
நீ யாரா?
இந்த பத்திரிகையில வேலை பாக்குறேன்.
இது பெரிய இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை, இந்தியா பூரா டெலிவரி ஆகுது. இதுக்கு ஒரு ஆபீஸ், ஒன்பது அடி இடத்துல ஒரு வாட்ச்மேன். கையறா.
ஏங்க மச்சான உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
டேய் மச்சாங்க சானா அப்பிடுவேன். நான் என் தங்கச்சி தான் பார்க்க வந்தேன். அந்த ஆள் வேணா நீ போய் பாரு போடா. டேய் கையா இருக்குடா.
சரி சரி உட்காருங்க.
இதுக்கு நான் கீழே உட்காந்துக்கலாம் மேடம்.
அண்ணே
ஆர்த்தி நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
என்னால நம்பவே முடியல.
என்னாலையும் தான் நம்பவே முடியல.
ஆயம்மா, ஆபீஸ்க்கு போய் அவர்கிட்ட மச்சான் வந்திருக்கான்னு சொல்லி அவரை சீக்கிரமா கூட்டு வாங்க.
சரி பாப்பா.
அண்ணே, ஆயிரம் தான் நீங்க அந்தஸ்து பாக்குறவரா இருந்தாலும் என்ன பாக்கணும்னு வீடு தேடி வந்திருக்கீங்க பாருங்க.
என்னம்மா?
இதுதான் தங்கச்சி பாசங்கிறது.
ஐயோ முதலாளி, முதலாளி இப்பதான் ஒரு கல்லு விழுந்திருக்கு.
அம்மா, நீ பாசத்தை காட்டு, நான் வேண்டான்னு சொல்ல, அடிக்காம காட்டு.
அடி குத்து வெட்டு வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே
ஐயோ இரியா, யாருங்க இது?
ஐயோ தாத்தா, இது எங்க அண்ணன்.
வெளியேறு. அந்நியே அந்நியே.
இல்ல எங்க அண்ணன்.
அதான் அவங்க அண்ணன் சொல்றாங்கல்ல, நடங்க.
அப்ப ஜெயின்னு சொல்ல சொல்லு சொல்லு
ஜெய்ஹிந்தா?
சொல்லிருங்க முதலாளி, காலையில ஒரு தடவை என்ன கடிச்சு வச்சுட்டாரு.
என்னது கடிச்சு வச்சுட்டாரா?
சொல்லு.
ஜெய்ஹிந்த்.
கேட்கல, லண்டன்ல இருக்கிற வெள்ளைக்காரனு கேட்கணும். சொல்லு
லண்டனுக்கெல்லாம் ட்ரங்கால் போட்டு தான் சொல்லணும்.
சொல்லு.
சொல்லிடுங்க.
ஹலோ ஜெய்ஹிந்த்.
நடங்க நடங்க போங்க.
வந்தே மாதரம், வந்தே.
யாரும்மா இந்த ஆளு?
அவரோட தாத்தா அவர் சுதந்திர போராட்ட தியாகி. அப்ப மென்டல் ஆனவராம்.
அப்படியே செட்டில் ஆயிட்டாராக்கும்.
அம்மா,
என்ன
ஆசிரியரோட லெட்டர் பேடு உள்ள இருக்கான், அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
அண்ணன், ஒரு நிமிஷம்,
ஏய், இங்க என்ன வேலை செய்யற? இதுல இது வேறயா? என்ன வேலை செய்யற
உதவி ஆசிரியர், ஸ்டெனோ, பிஏ, இங்க எல்லாமே நான் தான். சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஞான பழத்துக்கு நான் தான் ஒரு பெரிய தூண்.
நீ? நீ ஒரு தூண் பத்தாது, இந்த மாளிகைக்கு பல ஆயிரம் தூண் வேணும். உனக்கு எவ்வளவு சம்பளம்?
மூணு வேளை சோறு, ஒரு வேளை மூக்கு பொடி.
மூக்கு வாய் எல்லாம் ஒண்ணும் தெரியலையே. இதுல பொடிய வாங்கி எதுல விடுவ? அரசே நீ பேசுற.
அவரை சீக்கிரமா வர சொல்லுங்க.
சரிங்க.
அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ, நான் ஒருத்தி தொண தொணன்னு பேசிக்கிட்டேன். கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
குடிக்கிறதுக்கு ஏதாவது உள்ள இருக்கா?
என்ன ஜோக் அடிக்கிறீங்க?
கஞ்சியோ கூட கொடுப்பாங்க, மனம் கூடாம கடகடன்னு அடிச்சிருங்க.
ஐயோ,
இல்லன்னா தங்கச்சி இதயம் தாங்காது.
அத குடிச்சா ஏன் உயிர் தாங்காதுடா. அம்மா எதையும் கொண்டு வந்துடாத, நான் குடிச்சிட்டேன்.
வாங்க. இப்பதான் வந்தீங்களா? அது பத்திரிகையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன்.
ஓ, கவனிக்காம அங்கேயே வேலையை பார்த்திருக்கலாம்.
அதான் நீங்க வந்தது கவனிக்கல.
என்னங்க இவரை போய் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு?
பின்ன வாடா போடான்னு கூப்பிட்டு சொல்றியா?
அது இல்லைங்க, வாய் நிறைய ஆசையா மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுங்க.
டேய், சரிப்பா, நீ கார் கிட்ட போய் நில்லு.
முன்னாடி சாபம். அப்ப தலை
அது என் விதி போல ஆகட்டும். மாப்பிள ஒரு நிமிஷம்.
என்னங்க?
மாப்பிள, கல்யாணம்னு நடந்தா மறுவீடு அழைப்பு, இது ஒரு முக்கியமான சம்பிரதாயம். அதாவது உங்க ரெண்டு பேரை நான் என் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கணும். அப்படி நான் கூப்பிடலன்னு வைங்க, என் சொந்த பந்தமெல்லாம் என்ன தப்பா நினைப்பாங்க.
இதுல என்னங்க இருக்கு? நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர்றோம்.
இந்த நாங்கன்னு சொன்னீங்க பாருங்க, அங்கதான் ஒரு சின்ன சிக்கல். என் சொந்த பந்தத்துக்கிட்ட எல்லாம் என் தங்கச்சி புருஷ லண்டன் டைம்ஸ் பத்திரிகையோட எம்டி கல்யாணம் முடிஞ்ச கையோட அவர் லண்டனுக்கு புறப்பட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டேன். அதனால பொண்ணை மட்டும் நான் தனியா அழைச்சிட்டு போறேன். எங்க சொந்தக்காரருக்கு முன்னால உன் மூஞ்சி காட்டாத. அவங்க எல்லாம் ராயல் அண்ட் ரிச், நீ வெறும் டிச்.
இந்தாங்க அண்ணே. எங்க டிரைவர் அழகு காணோம்?
அவன் எங்காவது வெளியே போயிருப்பாமா?
என்னங்க இது, அண்ணன் வந்திருக்காரு, மச்சனமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம உட்காந்துருக்கீங்க.
யாரு சொன்னது? இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் கலகல கலகலன்னு சந்தோஷமா உலக மேட்டர் பூரா பேசிட்டு இருந்தோமே. மறு வீட்டு விருந்துக்கு நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வரணும்னு சொன்னேன். அவர் ஏதோ பிஸியா இருப்பார் போல் இருக்கு, தங்கச்சி மட்டும் அழைச்சிட்டு போங்கன்னாரு. அது எப்படி சரியா வரும்னு அதான் வாயடைச்சு போயிருக்காரு. மாப்பிள்ளை, நான் சொன்னது கரெக்ட் தானுங்க?
அண்ணே, மறுவீடு அழைப்புங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான சம்பிரதாயமா இருக்கலாம்.
ஆ,
ஆனா கல்யாணம் ஆன புதுசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் வேற ஒரு முக்கியமான ஆசை இருக்கு இல்லையா?
என்னமா அது?
ஹனிமூன் ட்ரிப்புன்னு. நானும் அவரும் லண்டன், பாரிஸ், சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் போய் ஒரு மாசம் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம்.
ஓ, அடட, இவருக்கு ஒரு மாசம் பத்துமாமா?
பத்துன்னு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ, பண்ணலாமா. இந்த லண்டன், சுவிட்சர்லாந்து, பாரிஸ் எல்லாம் நமக்கு கொல்ல பக்கம் மாதிரி அப்பப்போ போவோம் வருவோம். அந்த குளிர் நம்ம இன்டர்நேஷனல் பாடிக்கு மேட்ச் ஆகுது. மாப்பிள்ளை இன்னும் ஏசி மிஷினை கண்ணால கூட பாத்துருக்க மாட்டார் போல் இருக்கே. அங்க போய் அந்த குளிர்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா ஏனுங்க மாப்பிள்ளை? லண்டன் நமக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இத பார், ஒரு நிமிஷம் உள்ள வா.
போமா மாப்பிள்ளை, குளிர் தாங்க முடியாது என் முன்னால் சொல்றது சங்கோச்சப்படாரு போல் இருக்கு. மாப்பிள்ளை, நம்ம சக்தி நம்ம தகுதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுங்க.
ஆர்த்தி, உங்க அண்ணன் செலவு பண்ணி அதுல அனிமூன் போறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அது மட்டும் இல்ல, நான் பாக்குறது பத்திரிக்கை வேலை. பத்து பதினஞ்சு நாளைக்கெல்லாம் அதை மூடி வச்சுட்டு என்னால வர முடியாது.
மாப்பிள மாப்பிள, அனிமூனுங்கிறது வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தான் வரும்.
ஆமா போலாம் வா.
நீங்க உட்காருங்க. அதை தவற விட்டோம்னா பாப்பா மனசு பொக்குன்னு ஆயிராது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
எங்க அண்ணனை விட்டுடுங்க, நீங்களே செலவு பண்ணி சுவிட்சர்லாந்து கூட வேண்டாம், இங்க இருக்கிற குன்னூரோ ஊட்டியோ ஒரே ஒரு வாரம் மட்டும் போயிட்டு வந்துடலாங்க.
ஒரு வாரங்கிறதெல்லாம்
ப்ளீஸ்.
இந்த கருமாந்திரத்துல நான் கால் வைக்கிறதே என் தங்கச்சிக்காக தாண்டா. இல்ல இந்த கேட்டுக்கு இருக்கிற ஜெய்கன் சொல்லவோ, இந்த பத்திரிக்கையில பிஸியா பசியா கூட சுத்துறாங்களே அவங்கள பாக்குறதுக்கோ அல்ல. நீ உள்ள போ. இதுல எவனாவது ஒருத்தன் இருந்தா கூட நான் இப்படியே போயிடுவேன்.
சரி பாஸ்.
போ.
நல்ல வேலை யாரும் இல்ல,
எங்க போயிட்டு வர்றீங்க ரெண்டு பேரும்?
யாரும் கவனிக்கல போல இருக்கு. தண்டவாளத்துல போய் தலையை வச்சு படுத்துட்டாரு.
டேய் நல்லா பாத்தியா, நான் சொன்னவனுக்கு எவனுமே இல்லையே.
ஒரு ஈ காக்கா கூட இல்ல. வாங்க பாஸ் போலாம்.
சரி நீங்க போங்க,
அஞ்சு அஞ்சு பாக்கி.
பாஸ், என் கண்ணையே என்னால் நம்ப முடியலையே.
அத புடிங்க வெளியேறிடா.
வாங்க உட்காருங்க.
அடே டே, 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 வாங்க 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 வாங்க, உக்காருங்க உக்காருங்க.
தாத்தா
தியாகிப்பா, காந்தி மாதிரியே சட்டை இல்லாம இருக்காரு. நல்லா கால் மேல கால் போட்டு உட்காரு உட்காரு.
தாத்தா ஒரு சின்ன வேலை இருக்கு, உள்ள வாங்க.
ஏண்டா சட்டை போடலன்னா நீ காந்தியா?
அவர் தாங்க சொன்னாரு
அவன் கிறுக்க சொல்லுவான். நீ எப்படி சேர்ல உட்காரலாம்?
உட்காரட்டு, அவர் அடிப்பாரு.
இப்ப நான் அடிப்பேன்.
இங்க பாருங்க, முனியாடி சாவும் ஒண்ணுக்கு பத்து.
சரி சரி போடா.
அசையாத, ஒரு அடி அசைஞ்ச உன்னை உயிரோட எரிச்சிடுவேன்.
தாத்தா வந்தே மாதரம்.
நீ நடிக்கிற, உதட்டளவுல பேசுற, உள்ளத்துல உணர்ச்சி இருந்தா இப்படி அந்நிய சிலுக்குல குறுக்குவியா? உன்னை விட மாட்டேன், கொளுத்துவேன்.
தாத்தா தாத்தா, அரியா சிறுவன் தெரியாம பண்ணிட்டான். ஒரு பிச்சைக்காரனுக்கு பிச்சை போட மாட்டீங்களா?
டேய்
சும்மா இருங்க. அதே மாதிரி உயிர் பிச்சை கொடுங்க தாத்தா.
அவனை ஒழிக்கணும்னு எனக்கு எண்ணம் இல்ல, அந்நிய துணியை ஒழிக்கணும். அதனால விட மாட்டேன்.
தாத்தா இருங்க, உங்களுக்கு துணியை கொடுத்தணும் அவ்வளவுதானே. உங்களுக்கு உயிர் முக்கியமா துணி முக்கியமா?
என்னடா சொல்ற?
உயிர் மேல ஆசை இருந்தா துணியை கழட்டிருங்க.
இந்த சனினே எனக்கு வேண்டாம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
Clap out, sound cut. Five one, take one, action. அங்க ஒரு ப்ரொடியூசர் இருக்காரு, அவர் உங்களுக்கு டைரக்ஷன் சான்ஸ் கொடுப்பாரு, போங்க. Crime story ready. அங்க அங்க போய் டைவ் அடிக்கணும்.
ఓకే. జోరుకున్నారే బావా మావయ్యా,
ஆஹா மச்சான், அக்கடா அக்கடா.
నాకు మీరే కావాలి.
ஆஹா ஆ மச்சான், ஆ மச்சான், நீ பட்டுக்கோ.
அண்டா கசம் அவுகா குசம் பேசிட்டு சீரிசே. என்ன சுபாஷ், அன்னைக்கு கோர்ட்ல அதிர்ச்சி நீங்க அதுல இருந்து பேசவே இல்ல.
டேய் நான் அவர் மகர்னு நினைக்கவே இல்லடா.
எவர் எவர் மகரு?
அதான்டா என் மச்சான் ஞான சூரியரு மந்திரியோட மகர்னு நான் நினைக்கவே இல்லடா.
அவரைத்தான் பைத்தியம்னு துரத்தி விட்டீங்களே.
ஏ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லடா. அவர் ஒரு அன்பு பைத்தியம், அவர் ஒரு அறிவு பைத்தியம், அவர் ஒரு தேச பைத்தியம், அவர் ஒரு ஞான பைத்தியம். அப்படி வச்சுக்கேன்டா.
அவர்தான் ஆரம்பத்துல இருந்து பிடிக்காத மூஞ்சி மூஞ்சி திருப்பிக்கிறீங்களே.
தப்புடா தப்பு. அவர் மந்திரி மகன் தெரிஞ்சிருந்தா மூஞ்சி ஒரே சைடு திருப்பி இருப்பேன். இப்ப அது அரண்மனை கோழி முட்டை, அம்மைய கூட உடைக்கி. விவரம் தெரியாம கோழியை விரட்டி விட்டுருந்தா.
இப்ப அந்த கோழி என்ன செய்ய போறீங்க?
எப்படியாவது துரத்தி போய் பிடிக்கணும்.
எப்படி பிடிக்க போறீங்க?
பிடிக்கிறேன் பார்.
ஞானசூரியன் சார், உங்களை பாக்கிறதுக்காக யாரோ ரெண்டு தியாகிங்க வந்திருக்காங்க.
தியாகிகளா?
ஆமா, மகாத்மா காந்தி கூடவே இருந்து சுதந்திரத்தை வாங்கினவங்களாம்.
வர சொல்லுங்க.
வாங்க sir.
Five three take two.
வணக்கம் மச்சார்.
என்னாச்சு இவருக்கு?
உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க முன்னாடி பயபக்தியோட ஒரு மரியாதை கட்டுறாரு.
மரியாதையா?
ஆமாங்க மச்சார், நீங்க மலை, நீங்க ராயல் அண்ட் ரிச், நீங்க எள்ளு.
இவர் மடுவான், இவர் வெறும் டிச்சான், இவர் எலி புழுக்கையா,
என்ன சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறியா? நீங்க தெய்வ பிறவி.
இவர் தெருப்பு இருக்கியா.
வெளியில வருவல்ல, நீங்க எழும்போன்னு சொல்ல வரைக்கும் நான் எழுந்திருக்க மாட்டேங்க மச்சார்.
தயவு செஞ்சு கொஞ்சம் கரெக்டா நில்லுங்க.
நன்றிங்க மச்சார்.
என்ன பிடிக்காம தானே என் சம்சாரத்தை எங்கிட்ட இருந்து பிரிச்சு எனக்கும் பைத்தியக்கார பட்டம் கட்டி இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. இப்ப என்ன திடீர்னு என் மேல அக்கறை?
அதுங்க மச்சார், குழந்தை ஏதோ பிறக்க கூடாத நட்சத்திரத்துல பிறந்துருச்சான். புருஷனும் பொண்டாட்டி ஒரு வருஷத்துக்கு பிரிஞ்சிருந்தா தான் குடும்பத்துக்கு நல்லதுன்னு ஜோசிகாரன் சொன்னான். அந்த ஜோசியத்தை நம்பி இப்படி ஏடா ஓடமா நடந்து போச்சுங்க மச்சார். இப்ப நான் உங்களை தெளிவா புரிஞ்சுட்டேன் பாருங்க. கதர் உங்களை மாதிரியே காந்திவாதியா வந்திருக்கேன்.
நீங்க சொல்ற எதுவுமே நம்புற மாதிரி இல்ல. சரி, இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? அதை முதல்ல சொல்லுங்க.
சொல்ற
உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. நோஸ் ஐ மீன் மூக்குன்னு ஒண்ணு இருந்தா அதுல சளின்னு ஒண்ணு பிடித்தான் செய்யும்.
டேய்
இருங்க, ரோடுன்னு ஒண்ணு இருந்தா அதுல குண்டு குழி இருக்கத்தான் செய்யும்.
டேய் டேய்
கடைசியில சிங் பண்றேன். முடின்னு இருந்தா அதுல ஈரு பேனு எல்லாம் பிடிக்கத்தான் செய்யும்.
நீ ஒண்ணு திங்க் பண்ண வேண்டாம், ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வாடா.
வீடுன்னு ஒண்ணு இருந்தா
ஆ, அதுக்குள்ள சட்டி பானை எல்லாம் வச்சிருப்பாங்க. இல்ல நீ ரொம்ப புடுங்குற, விஷயத்துக்கு வாடா.
சரிங்க ஸ்ட்ரைட்டுங்க. குடும்பம் இருந்தா அதுல சண்டை சச்சரவு கோபதாபம் இருக்கத்தான் செய்யும். அதனால பழசெல்லாம் மறந்துட்டு உங்க கோடீஸ்வர அப்பா நிதி அமைச்சரோட சேரணும்னு என் முதலாளி பிரியப்படுறாரு.
அடா, இது மட்டும் நல்லபடியா நடந்துருச்சுங்கன்னா மச்சார், இப்ப நீங்க யாருக்குமே தெரியாம சைலண்டா ஒரு பத்திரிக்கை நடத்திட்டீங்களே, வாழைப்பழம்னு.
ஞான பழங்க.
ஆ, ஞானப்பழம். இப்ப அது தமிழ்ல மட்டும்தான் வருது. அதையே தெலுங்குல ஞான பண்டு, கன்னடத்துல ஞான ஹல்லு, மலையாளத்துல ஞான பழா, ஹிந்தியில ஞான கேளா ஹை, இங்கிலீஷ்ல இன்டெலிஜென்ட் புருட், இப்படி ஆல் லாங்குவேஜ்ல வர வச்சு உங்களை ஆல் இந்தியா பிகர் ஆக்கிடுவேன். சரின்னு சொல்லுங்க மச்சார். மச்சார் மச்சார் சொல்லுங்க மச்சார்.
இத்தனை நாளா உங்களை ஏதோ ஏழைங்களை பிடிக்காத பணக்காரன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நீங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நீங்க காசுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய பேராசக்காரன். அந்த மினிஸ்டர் நான் அப்பேன்னு ஒத்துக்க மாட்டேன். எந்த காரணம் கொண்டு அந்த ஆள் கூட சேர மாட்டேன். தயவுசெய்து நீங்க ரெண்டு பேரும் புறப்படுங்க.
மச்சார் மச்சார் இப்படி சொன்னா எப்படிங்க மச்சார்? எப்படியாவது சேர்ந்துருங்க மச்சார்.
இதை பாருங்க, நான் டாக்டர் வார்டு பாய் உங்களை எல்லாம் கூப்பிடுற அளவுக்கு வச்சுக்க வேண்டாம். மரியாதையை நீங்களே இடத்த காலி பண்ணுங்க.
அவங்க எல்லாம் ஒண்ணு போக சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வரும்போது ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வெட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, நீங்க சரின்னு சொல்ல வரைக்கும் இங்கேயே நான் சத்தியாகிரகம் பண்ண போறேன்.
அப்படியா?
Ramu, Sundaram,
Suriyan sir.
கூப்பிட்டீங்களா?
உங்க ரெண்டு பேரையும் எதுக்காக இந்த ஆஸ்பத்திரியில வச்சிருக்காங்க?
எங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா அவங்கள கற்பழிச்சிருவோம்.
இது வரைக்கும் ஒன்பது பேரை கற்பழிச்சிருக்கோம்.
அவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சார், அவங்கிட்ட என்ன இருக்கு போகுது?
It's my duty. உள்ள என்ன இருக்கு?
ஒரு முக்கியமான சமாச்சாரம் வச்சிருக்கேன்.
சத்தம் வருது.
சத்த வருத்தம் செய்.
அல்ல இல்ல, எங்கிட்ட காணிச்சாதான் உள்ள போக முடியும்.
யோ, இவர் யாரு நினைச்ச? மந்திரியோட சம்மந்தியா?
நிஜமோ?
பின்ன எங்களே செக் பண்றியா?
Sorry sir.
Pass, நீங்க போங்க.
டேய் நில்றா, பாக்கெட்ல என்னடா வச்சிருக்க?
பாஸ், பாக்கெட்டுக்குள்ள ஓட்டை.
அப்புறம் எப்படி மிஷின்ல கீ கீன்னு சத்தம் வந்தது?
அது மிஷின்ல வரல பாஸ், எனக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்.
ஐயோ, ஏங்க யாருங்க நீங்க?
டேய்
யோ, அமைச்சரோட சம்மந்தி தள்ளியா?
அமைச்சர் சம்மந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் மேல போக கூடாது அனாவசியமா.
டேய்
யோ, அமைச்சர் சம்மந்தி சொல்லியாச்சு, எங்க போனா உனக்கு நே தள்ளியா?
நீங்க மேல போனா என் வேலை போயிருங்க.
வேலை
போட்டு கொடுப்பாரு.
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
This room or this room?
கண்ணு, எழுந்து பாத்ரூம் குள்ள போமா. இங்க பாரு பாப்பா, நானா வந்து கதவு தட்டுற வரைக்கும்
எந்த காரணத்தை கொண்டு நான் கதவு தரக்கூடாது, அவ்வளவுதானே? No problem.
கில்லாடி பொண்ணு.
சம்மந்தி உள்ள போய் பேசலாம் வாங்க.
சம்மந்தியா? இல்ல, இங்கே பேசலாம். என்ன இல்ல, இங்கே பேசலாம் சொல்லுங்க.
உள்ள போய் பேசலாம் வாங்க. டேய் வாங்க சம்மந்தி, நடங்க.
ஆ, உள்ளதான் பேசணும், போங்க.
ஐயோ இரியா, இது என் பெட்ரூம்யா. இத நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன். என்ன தவிர வேற யாரும் இங்க அலோ பண்ணது இல்ல. எதுவா இருந்தாலும் கீழே போய் பேசலாம் வா.
கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. குடும்ப நாயத்தை போய் கூட்டத்துல வச்சு பேச முடியுமா? காது காது வச்ச மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க. அடங்க, இல்லைன்னா உட்காருங்க.
சரியா, என்ன எழவு நியாயமோ அதை சீக்கிரம் பேசிட்டு இடத்த காலி பண்ணி தொலையா.
நீங்க பெரிய மனுஷரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரு. அவர் சின்ன வயசு, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம். நீங்க பெரிய மனுஷரு, அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா? சேர்த்துங்க சம்மந்தி, சம்மந்தி சேர்த்துங்க. அவர் சேர்த்ததுக்கு அப்புறமாவது உங்க மண்டையில முடி முளைக்குதான்னு பாப்போம். சேர்த்துங்க, சேர்த்துங்க சம்மந்தி, சம்மந்தி சேர்த்துங்க, சேர்த்துங்க.
சரியா சேர்த்துக்கிறேன். நீ முதல்ல புற. யோ, உன் கூட வந்து ஒருத்தங்க நின்னு தானே, அவன் எங்கே காணோம்?
அது பாத்ரூம்ங்களா?
ஆமா.
அதான் நீங்க பெட்ரூம கோயில் சொன்னீங்கல்ல, அவன் பாத்ரூம பூஜை ரூம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிட்டான். அங்க ஏதாவது சக்தி வாய்ந்த தெய்வம் இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு வருவான்ல. இதோ வந்துட்டான். சம்மந்தி, பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குட்டிச்சாத்தா இருக்கா? மூஞ்சிய பாருங்க, பேயடிச்சு மாதிரியே வர்றான். கண்ணு ராஜா, உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுறா பேசுறா. சம்மந்தி பேச மாட்டேங்கிறா. நான் உள்ள என்ன இருக்குன்னு பாட்டு வந்துடுறேன்.
இல்ல, நான் சொல்றேன் இருங்க.
இல்ல, உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் ஃபர்தரா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, அதை நான் சொல்ல
உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்தோட. உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன்.
கோயில இந்த மாதிரி கோயில் நான் பார்த்ததே இல்ல. கோயில வாடா, இன்னைக்கு நீ நரிமுகத்துல முடிச்சிருக்கவா?
பாட்டிமா பாவம் அக்கா தனியா இருக்காங்க. பத்திய சாப்பாடுக்கு தகுந்த மாதிரி காய்கறி வாங்காம எனக்கு தகுந்த மாதிரி காய்கறி வாங்கியிருக்கீங்க. பாய்.
டேய், இந்த சில்பான் சரியில்லை.
ஆ ஆ
போற போக்க பார்த்தா எப்படி இவன் இவனை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் மேடா.
ஏதாவது ஒண்ணுன்னா
கொலை கூட பண்ணா தப்பு இல்ல. என் தங்கச்சி வாழ்க்கை போறது மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான சொத்துக்களை முழுங்கி ஏன் போட்டுருவாடா.
பாஸ், உங்களுக்கு சாக்ரடீஸ் தெரியுமா?
ஏண்டா நாம கோடம்பாக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள உன்னை யாரு கிரேக்கத்துக்கு போக சொன்னது?
இருக்கு பாஸ், வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு வராவிட்டால். அன்னைக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, இன்னைக்கு நான் சொல்றேன்.
இன்னைக்கு நீ ஏன் சொல்ற? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இருங்க பாஸ், சிங் பண்றேன். நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். கோடிக்கணக்கான சொத்தை எப்படி அனுப்பிக்க முடியும்? அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சானை காப்பாத்தணும்னா ஒரே வழி, இவளை நீங்க ரேப் பண்ணிருங்க.
ரேப்பா?
ஆமா பாஸ், அவளை கெடுத்துருங்க.
டேய், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவம் இருக்கு. ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடுறியாடா?
இல்ல பாஸ், நான் சொல்ற கேட்டா ஒரே கல்லுல மூணு மாங்க அடிக்கலாம்.
டேய், நீ பிஞ்சு அடிக்கவே லாய்க்கில்ல, மூணு மாங்க எப்படிடா?
நிச்சயமா மூணு மாங்க அடிக்கலாம். என் குறி தப்பவே தப்பாது. கேளுங்க. மாங்காய் நம்பர் ஒன்று, நீங்க அஞ்சாம் கிளாஸ், அதோட செவ்வாதோஷம். அதனாலதான் இது வரைக்கும் யாருமே உங்களை கல்யாணம் பண்ண வரல. இவளை நீங்க ரேப் பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே இல்லாம உங்களை கட்டிக்கிருவா. சோ ஒரு படிக்க பொண்ணு உங்களுக்கு சம்சாரமா வருவா. ஓகே மாங்காய் நம்பர் டூ, அவளை நீங்க கட்டிக்கிறீங்கன்னா உங்க தங்கச்சிக்கு என்ன முறை ஆகுது?
ஓகே.
அந்நிய முறை ஆகுது. சோ உங்க மச்சான் பக்கமே அவ திரும்ப மாட்டா.
ஓகேடா. மாங்கா நம்பர் த்ரீ.
மா no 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 அது சஸ்பென்ஸ். காலம் கழியும் போது சொல்றேன்.
காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டு வேலை செய்யறியோ இல்லையோ, கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திக்கிட்டு வீட்டை சினிமா தேட்டர் மாதிரி இருட்டாக்கிட்டு டிவி பார்க்க மட்டும் தவறதே இல்லை. ஐயோ ஐயோ.
நிர்மலா, பொண்ணு கல்யாணத்துக்கு புடவை எல்லாம் வந்திருக்கு, வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துன்னு போயேன்.
இத வந்துட்டேன் மாமி. இந்தா, இத உள்ள கொண்டு போய் வை. ம்.
All the best.
Thank you.
நான் இருக்கேன்.
ஓகே.
பாஸ் சிங் பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு. ஐயோ ஓடியாங்களே ஓடியாங்களே, ஆபத்து ஆபத்து, ஓடியாங்களே ஓடியாங்க ஓடியாங்க.
என்னாச்சியா?
கிளி கூண்டுல பூனை பூந்துருச்சு, நந்தவனத்துல நல்ல பாம்பு பூந்துருச்சு. பட்ட பகல்ல ஒரு கன்னி பொண்ணு தனியா இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கொடும்பாவி படுபாவி உள்ள போய் தாள் போட்டாய்யா.
அம்மா, ஆள் உள்ள போய் எவ்வளவு நேரமாச்சு?
அதெல்லாம் ஆகுற நேரம் ஆகி போச்சு.
பார்த்தா அம்மங்கோல் தர்மகர்த்தா மாதிரி இருக்கார். இந்த பெரிய மனுஷனா தப்பு பண்ணியிருப்பார்.
தப்பு பண்ணிட்டு தான் வர்றேன். பாத்தியா என் சட்டை எப்படி கசங்கி இருக்குன்னு? அவன் நெத்தியில் இருக்கிற போட்டு பாரு, எங்க ஒட்டி இருக்கு எங்க ஒட்டி இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷமா ஆஞ்சநேயர் பக்தனா இருந்தேன்யா. என்னைக்கு இந்த அழகு தேவதையை பார்த்தனோ அன்னைக்கே என் பிரம்மச்சாரிங்கிற கப்பல்ல சின்ன ஓட்டம் விழுந்துருச்சுமா.
அந்த ஆளே பொண்ணை கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான். நீங்களும் அவன்கிட்ட நியாயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கூப்பிடுங்க ஐயா போலீஸ.
யோ, அவர் என்ன தாலி கட்டப்பட்டு சொன்னாரா?
கட்டுற வர சொல்லு. வா மயிலு வா. பாருங்க ஐயா, என் அழகு தேவதையை பாருங்க ஐயா. நான் கெடுத்த ஜோடி கிளிய பாருங்க ஐயா. இந்த பொண்ணத்தாயா நானு. இது இல்ல, இது வேற. ஆ, இது பொண்ணு இல்ல, இதை நான் கெடுக்கவும் இல்ல.
கதவெல்லாம் சாத்திக்கிட்டு ஒரு பொண்ணை கதற கதற கெடுத்ததும் இல்லாம இப்படி மனுஷ தன்மை இல்லாம வாய்க்குசமா போய் சொல்றியே.
நான் மோசம் போயிட்டேன். நான் வச்ச குறி தப்பிருச்சு. நான் மானுக்கு வலை விரிச்சேன், அதுல மந்தி வந்து விழுந்துருச்சு. யானை குழி வெட்டினேன், அதுல பூனை வந்து படுத்துருச்சு. இதுக்கு முன்னால அந்த பொண்ணை பார்த்ததும் இல்ல, அவளை நான் கெடுக்கவும் இல்ல. வரேன் சார்.
டேய், இது வரைக்கும் காதல் கப்பல் ஓட்டகிட்டேன்னு கதை விட்டுட்டு இவனை நான் தான் கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டு இப்ப கெடுக்கலன்ட்டு ஓட பாக்குறியே, நாங்களா என்ன கேனைனா?
ஆமாண்டாடா.
ஏன் அந்த அருவாள
போடுறா அவன் கழுத்துல.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே மந்திரம் சொல்லாம கட்டப்படாது.
கட்டுற தாலிய. டேய் சொல்லாதடா.
கண்டே பத்னானி சுபகே துஞ்சீவ சரத சதம் சதபானம் பவதி ஹதாயும் புருஷஸ்தேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
எப்படியோ போங்கடி. என்னது பேபேவா? இது வேறயா? அவ ஏன் பொண்டாட்டிடா? அவ என்னமோ உன் கால்ல பவ்யமா உழுகுறா, நீ என்னமோ உச்சி முகத்து முத்தமெல்லாம் குடுக்குற. உனக்கு அவளுக்கு பழக்கம் இருக்காடா?
உண்மை சொல்லணும்னா உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு எனக்கும் நெருங்கின பழக்கம் உண்டு.
எவ்வளவு நாளாடா?
நாள் கணக்கா வருஷ கணக்கா பாஸ்?
ஐயோ, என் தலையில கல்ல தூக்கி போட்டியடா.
அன்னைக்கு அந்த காலேஜ் பொண்ணை கெடுக்க போனீங்களே, ஒரே கல்ல மூணு மாங்கான்னு சொல்லி ரெண்டை மட்டும் சொல்லிட்டு ஒன்னு சஸ்பென்ஸா வச்சிருந்தானே, அந்த மூணாவது மாங்காய் இதுதான்.
மாங்காயா? ஏண்டா கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள மாங்காய் ரேஞ்சு கொண்டு வந்துட்டியாடா?
சிவா சிவா, தப்பா பேசாதீங்க பாஸ்.
என்ன
அந்த ஊமை பொண்ணு வேற யாரும் இல்ல, என் ஆறு உயிர் தங்கச்சி அமுதவள்ளி.
தங்கச்சி ஏன்டா அப்படி கட்டி பிடிச்ச?
விஷயம் இருக்குப்பா. அண்ணா, வாயில்லா எனக்கு வாழ்க்கை கிடைக்காதுன்னு தினம் தினம் என் தங்கச்சி பார்வையிலேயே கேட்டுக்கிட்டு இருந்தா. என் நல்ல நேரம் அந்த காலேஜ்கார வீட்டுல என் தங்கச்சி வேலை பார்த்தா. நானே பிளான் பண்ணி உங்களை ரேக்கி விட்டு என் தங்கச்சி இடம் மாத்திட்டேன்.
இப்ப தாண்டா புரியுது. அன்னைக்கு நான் கைய புடிச்சு எடுத்த அன்னைக்கு அவ கத்தி இருக்கணும், கத்தவே இல்லையே. சைலண்டா என் கைய புடிச்சு கட்டில வரைக்கும் எடுத்துட்டு போனாலே. டேய், நீங்க ஒரு போர்ஜரி ஃபேமிலிடா.
பாஸ், எப்படியோ என் தங்கச்சி கல்யாணம் நடந்து போச்சு. அதனால இனிமே வாடா போடான்னு பேசாம வாங்க மச்சான் போங்க மச்சான் மரியாதை பேசணும்.
எப்படிங்க?
You respect, take respect. மச்சான் மச்சான்.
கேக்குறேன்டா, கேக்குறேன்.
யோ தாடி, உள்ள போய் ஆசிரியர்த்த அவருடைய மச்சானும் என்னோட மைத்தனர் வந்திருக்கான்னு சொல்லு.
டேய், உனக்கு நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நீ என் டிரைவர். மொத நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ நீயும் கூட வந்த. அந்த கிரகாச்சாரமோ என்னமோ என் தங்கச்சி டைவேர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. இன்னைக்கு எங்க குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணு சேர்ற சந்தோஷமான நாள். நீ உள்ள வராத, இங்கேயே நில்லு.
முதலாளி, இந்த கட்டடத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். இது எந்த நிமிஷம் வேணாலும் இடிஞ்சு உங்க தலையில விழுகலாம். நான் வந்து நான் கையில தாங்கி பிடிச்சிருவோம்ல.
உள்ள பாமே இருந்து வெடிச்சு செதறினாலும் பரவாயில்ல, நீ இங்கேயே நில்லு. ஆயமா வா.
ஐயோ முதலாளி,
வாங்கண்ணே, நல்ல நேரத்துல வந்திருக்கீங்க.
நல்ல நேரமா? இந்நாள் இனிய பொன்னாள், என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நன்னாள். சந்தோஷத்தினுடைய உச்சம்னு சொல்லுவாங்களே, அந்த உச்சத்துல நான் அப்படியே சிறகடிச்சு பறந்துகிட்டு இருக்கேன். அந்த சந்தோஷத்துல நான் செத்து போயிட்டா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா என் மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதி.
மைத்துனரே, வாய கழுவுங்க. என் தங்கச்சி தாலி இருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரமா?
டேய் கருமா, உன்னை எவன்டா உள்ள வர சொன்னது?
ஏய், எருமை நிறம் கருப்பு தான்.
தாத்தா
இருடா, சிங் பண்றேன். ஆனால் அந்த எருமை தரும் பால் தூய வெண்மை அல்லவா?
குட் சிங்குண்ணா, இதுதான் சிங்கு.
எப்படியோ அவன் எருமைங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? மாப்பிள, நீங்களும் தங்கச்சி ஒன்னா சேர்ந்தது பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இதே மாதிரி மந்திரி அப்பாவும் நீங்களும் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா நான் புலகாங்கித அடைஞ்சிருவேன்.
என்ன மன்னிச்சிருங்க. அந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியாது. அந்த ஆள் உடம்பு பூராமே விஷம்.
ஏழைப்பாழைங்க கைத்தொழிலுக்காக காந்திஜி இந்த ராட்டையை கண்டுபிடிச்சார். அதை எவனோ வெள்ளியில செஞ்சு கண்காட்சி பொருள் ஆக்கியிருக்கான். அதையும் மூளை இல்லாம என் பேரன் வாங்கி வீட்டுல வச்சிருக்கான் பார்.
ஏய், அநேகமா வீட்டோட முன்பகுதியே இடிஞ்சு விழுந்துருக்கு. அந்த சத்தம் தான் இது. இந்த பகுதி இடிஞ்சு விழுகிறதுக்குள்ள நான் பின்னால் ஓடி போயிருவோம்.
அப்ப காரு
காரி நேரம் சட்னி ஆயிருக்கு, நம்ம ஹெலிகாப்டர் வாங்கிக்கலாம் வாடா.